இதை போட்டுட்டு போவாங்க நீங்க.
அர்ச்சுனா என்ன சொன்னாலும் பார்லிமெண்ட் சொல்லி போட்டாங்க, டிக்டாக் மூலம் வந்த ஒரு பாராளுமன்றம், அதுக்கு எங்களுக்கு கிடைச்ச வெற்றி
ஆஹ் அப்ப அவர் அவருக்கு இருக்க வேண்டியான அப்புறம் ஏன் அவர் குற்றப்படுத்துறீங்களா? அவரை கூறப்படுத்துறீங்கல்ல
குற்றம் குற்றம் தான். அதுக்கு நாங்க சரி
பொய்
அவர் அப்படி
பண்ண எங்கள் மூலம் தான் பண்றது.
சொன்னா பொய் சொன்னா குற்றம் தானே ஐயா சொல்லணும். இல்ல அவனுக்கு இருபது வழக்கு இருக்கு.
இப்ப இது வந்து யூரோப்ல வாழ்றாங்க ஸ்ரீலங்கா.
அவனுக்கு அஞ்சு லட்சம் பொதுமக்கள்ல இருபத்தேழாயிரம் பொதுமக்கள்லாம் நாங்க ஓட்டு போட்டிருக்கணும். அதை புரிஞ்சு கொள்ளுங்க.
ம் என்ன இவ்வளவு கடுப்பா இருக்கு மக்கள் புத்தியோட
அதிலே நாங்கள் இங்க கத்தி கத்தி விடுறாங்க, சொல்லி சொல்லி போட்டோம் இருக்கு.
அதுல அரைவாசி இந்த மணி வ- வ- வன்னி
இல்ல.
ரெண்டு பேரும் தொண்டை தண்ணி தொண்டை தண்ணி கத்த கத்த கத்திர போட்டு
மைந்தன இந்த இந்த டீம் இந்த டீம் வேலை செஞ்சிருக்காட்டி அதுவும் இல்லை.
வன்னிமைந்தன் வளர்த்து விட்டது உண்மை, நான் அதுல மாற்றம் இல்லை. வன்னிமைந்தன் வளர்த்து விட்டு அந்த அந்த சிங்கள பொம்பளோட காய்ச்சி வன வழியா எடுக்கோம்னு முற்பட்டது வன்னிமைந்தன் எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன் நான்,
எல்லாம் பார்த்து
அப்ப பேசியே
அதுல
கொண்டிருந்து இவ்வளவு
அப்படி கேட்கறீங்க,
மாற்றம் இல்லை.
தெளிவா உங்களுக்கு
எப்படி கேட்கறீங்க? மக்களை
ஆனாலும்
விளங்கப்படுத்த உங்களுக்கு
ரெண்டு பக்கம் கேட்கிறீங்க.
அவர் தவறு.
விளங்குது இல்லையே.
அதுக்கப்புறம் வருவான்,
இருக்க முடியாது.
சரி, அப்ப இந்த தளத்துல வந்து என்ன
கிள்ளி வருவான்.
ஒரு
எப்படி அந்த
பேசணும்னு தெரியுமா?
ஏமாத்துறான்
தளத்துல வந்து என்ன கதைச்சோன்னு தெரியுமா உங்களுக்கு?
தமிழடியான் எப்படி வந்தான், தமிழடியானும் துறையும் சொல்லுவான்.
கள்ளன்.
என்ன தம்பி, நீங்கள் எல்லாம் ஒரு அக்ரெசிவா இருக்கு. நீங்க எல்லாம் முப்பத்தஞ்சு நாற்பதுக்கு உட்பட்டாக்கள் எனக்கு விளங்குது உங்களோட கதையில.
ஓ நாங்க எனக்கு இல்ல இல்ல எனக்கு எண்பத்தி
எனக்கு
அடுத்த
ரெண்டு வயசு என்ன
அறுபத்தி ஏழு ஆகுது.
பணக்காரன் லிஸ்ட்ல அஞ்சு வருஷம் முடிஞ்ச இருக்கோ இல்லையோ நீங்க இப்ப சொல்றேன் கேளுங்க ஐயா, சரியா?
அண்ணா, எனக்கு எண்பத்தி ரெண்டு வயசு என்ன.
ஓ ம்
அடுத்த பணக்காரன் லிஸ்ட்ல வேற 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 நீங்கள் நீங்களே தீர்மானிச்சுக்கொள்ளுங்க.
நல்லது.
இருப்பார இருப்பா நீங்களே தீர்மானிச்சுக்கொள்ளுங்க.
கண்டிப்பா
கதைக்கிற
வந்தாலும்
ஐயா நீங்க
கதையை
கண்டிப்பா.
பரவாயில்லை, எனக்கு I don't care.
இருபத்தஞ்சு பய ஐயா நீங்க இருபத்தஞ்சு வயதுல பழகுனது இப்ப வந்து பத்து வயதுலயே உ- உங்களுக்கு தெரிஞ்ச இருபத்தஞ்சு வயது ப- ப- உங்களுக்கு இருபத்தஞ்சு வயதுல தெரிஞ்சதா அவங்க இப்ப- இப்ப படிகளுக்கு பத்து வயதுலயே தெரியுது.
ஏ, அப்ப டிக்டாக் இல்ல தானே.
Correct, அதுவும் கரெக்ட். நீங்க சொல்றது சரி, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட்.
ஆ, அப்ப
ம்,
என்ன சரி, நீங்க சொல்றது சரி.
நீங்க இருபத்தஞ்சு வயதுல கண்டதை இப்ப பத்து வயதுல கண்டேன்டா அர்ச்சனாக்கு முப்பத்தெட்டு வயது. உங்களை உங்களை விழுங்கிட்டார் அவன்.
பரவாயில்ல பரவாயில்ல, விடு தம்பி.
அஹ் அப்ப ஏமாத்த விட்டுட்டு இருக்கேன் நீங்கள் ஏமாந்த மாதிரி.
இல்ல விடு தம்பி, விடு தம்பி. இப்ப இருக்க சிச்சுவேஷன் எங்க நாட்டு இல்லாம மோசம். இன்றைக்கு ஒரு
நாட்டு நிலைமையில ஒன்றும் இல்லை ஐயா, ஒன்றும்
என்ன மோசம்? இல்ல இல்ல,
ஒரு தமிழரசு
இல்லை.
என்னத்தை சொல்றீங்க? மோசம் கொண்டு எதை
கட்சியும் இல்ல, ஒரு மயிரும் இல்ல.
அம்மனமா வச்சு சுட்டு போட்டான் ஐயா.
சொல்றீங்க நீங்க ஐயா? நீங்க எதை கேக்குறீங்க?
அவன்
மோசம் கொண்டு
புலிகள் மந்தியம்
அர்ஜுனா ஏமாத்தி
எதை சொல்றீங்க?
செய்தால் மாறும்.
கொண்டிருக்கிறான்.
எந்த பக்கத்தால வாரீங்கன்னு சொல்லுங்க.
என்னன்னு கேட்டா ஹம், முழுக்க முழுக்க பொய்யை சொல்லிக்கொண்டு என்ன சுட்டுவான் என்ன சுடுவான் என்று அவர் என்ன சுடுறான் இல்லாம இருக்கிறாங்க இப்ப இலங்கை அரசாங்கம். அதே ஒரு பச்சை பொய் தானே.
சரி, இவற்ற இவர் இதுவரைக்கும் அந்த போத வஸ்துகள்
அவர் அனுரா அனுரா
நீங்க உங்களோட
வந்து எப்படி வருகிறது போதோன்றதை
அனுராவோட
அறிவிப்பாளர் கதைக்கிறது தெரியுது.
பத்தி காய்ச்சவரா பார்லிமெண்ட்ல
சேர்ந்துதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
எனக்கு சொல்றேன், வைஃப் கிட்ட சொல்லுங்க, வைஃப் சொல்லுவா.
அண்ணா அந்த ஆள் வந்து அரசியலை பற்றி ஒரு மூன்று நாலு வயசு தான் அரசி அரசியலை பற்றி தெரியும், மற்றபடி ஒன்றும் தெரியும் அந்த ஆளுக்கு.
நீங்க சொல்ற விளக்கத்தை வைஃப் கிட்ட சொல்லுங்க, வைஃப் விளக்கம் சொல்லுவா. எனக்கு விளங்குது.
அதை என்ன வைஃபை கொண்டு வரீங்க?
நீங்க அக்ரெசிவா கேக்குறீங்க.
உங்களோட உங்களோட வீட்டுக்காரர்கிட்ட கொடுங்க, நாங்க விளங்கப்படுத்தி விடுறோம்.
ஐயா ஐயா உங்களோட வார்த்தையில கொஞ்சம் அளந்து விடுங்க ஐயா, இல்லாட்டிக்கு உங்களை ராக்கி தான் விட வேண்டி வரும்.
இல்ல அவர் நிக்கட்டும்,
நீங்க
இறக்கி விட ஐயா, இறக்கி
நின்றதான் அவரோட
மூன்று மூணு நேரம் வார்த்தைகள் எல்லாம் தவறாக கதைச்சு கொண்டிருக்கிறீங்க.
விட, நோ ப்ராப்ளம். இல்ல நான் அந்த ஒருத்தனுக்கு எதிராக வர மாட்டேன். ஏன் தெரியுமா?
ஏன் இதுல கதைக்கிறதே நீங்க அவன் வேண்ட வைஃபை பற்றி கதைக்கிறீங்க. நீங்க நீங்க இதுல கதைக்கிற கதையே இதுலயே
அர்ச்சுனா கதைக்கிற மாதிரி இருக்குது.
இல்ல
கதைச்சு முடிச்சு போட்டு போங்க.
இல்ல அர்ச்சுனா கதைக்கிற
என்ன
தேவையில்லாத கதை.
மாதிரி இருக்குது.
சொல்றேன்டா, நீங்க கதைக்கிறத வந்து அக்ரெசிவா கேக்குறீங்க. இத போய் நான் சொன்னதை வைஃப் கிட்ட சொல்லுங்க, வைஃப் விளங்கப்படுத்துவா என்ன
ஏன் பைபிள்
எங்களுக்கு விளங்கும்,
எப்படின்னு அப்ப
அரசியலுக்கும் பைபிளுக்கும் சம்மந்தம் இல்லை.
வைஃபுக்கும் விளங்கும்.
வாரம் வாரம்
நீங்க சொல்லுங்க.
வைஃபு வைஃபு வந்த அர்ஜுனாவுக்கான வெட்டுற பேர் தான்
நீங்களே குடும்பங்களை கொண்டாடுறீங்க. நீங்க இப்ப என்ன இவ இப்ப
ஒரு முரு நான் முருகர் கேட்க நான்
ரைட்.
நீங்கள்
வைஃபை கேட்பேன்.
சசிகரன் அண்ணா, இப்ப நாங்க சொல்றதெல்லாம் உங்களுக்கு விளங்கல.
வந்தது விதண்டா வாதம்.
அப்ப உங்களோட வீட்டுல இருந்து ஒரு ஆளை கொண்டு வர சொல்லி கேட்கலாமா நாங்க உங்களை?
இப்ப நீங்க இப்ப என்ன சொல்ல வாரீங்கன்னா அர்ஜுனா நீங்கள் சிஸ்டர்னு சொல்றீங்க, அர்ஜுனா சரியில்லைன்னு என்னன்னு சொல்லுங்க சிஸ்டர்.
நான் அப்படி சொல்லவே இல்லை. என் வாயில இருந்து அப்படி ஒரு வார்த்தை வரே இல்லையே. ஏன் அப்படி சொல்றீங்க?
நீங்க சொல்ல வந்தது அதானே.
என்னது
இல்ல இல்ல நாங்கள் இப்ப எங்களுக்கு தப்ப சுட்டி
அப்ப உங்களோட கதையை பார்த்தா அப்படிதான் விளங்குது.
எங்கட
நீங்க
காட்டுற பொழியா அவர்
எங்களோட
அர்ஜுனா
தப்பானவன் நாங்க சொல்லல.
வாயில இருந்து இந்த தளத்துல இருந்து ஒரு யாராவது சொல்லிக்கணுமா அப்படி?
நாங்க முத்திரை ஒத்த இல்ல,
ஐயா அவரை போய் திருத்துங்க முதல்.
முத்திரை ஒத்த நாங்க நாங்கள் இப்ப நல்லது செய்ய நான் கைக்கு களத்தலையும்
இப்ப நான் அவருக்கு சொன்ன வச்சுதானே விளக்கம் சொல்ல
அதுக்காண்டி தான் நாங்களும் பாட போறோம்.
களத்துல வந்து நான் உட்காந்துட்டு இருந்து.
வாரீங்க. அவருக்கு சொன்ன சொல்லுங்கன்னு சொல்ல போது நீங்க விளக்கம் சொல்ல வாரீங்கள். அப்ப அதன் அர்த்தம் என்றா நான் கதையா பிள்ளையா காய்க்கிறேன்னு சொல்லித்தான் நீங்க கேட்க வாரீங்க. அதான் கேட்டாங்க.
நீங்க பிள்ளையா தானே கதைக்கிறீர்கள் ஐயா, முழுக்க முழுக்க பிள்ளை.
ஏன் தம்பி நான் ஒரு இப்ப சிச்சுவேஷனுக்கு இப்பத்த சிச்சுவேஷனுக்கு யாரு இருக்கிறான்?
மக்களை ஏமா அர்ச்சனா ஊடாக மக்களை ஏமாற்றுறதுக்கு நீங்க முற்படுறீர்கள்.
இப்பத்த சிச்சுவேஷனுக்கு நாட்டுக்கு தமிழருக்கு ஏழைகளுக்கு உதவி செய்யறதுக்கு யார் இருக்கிறான்? இதைத்தான் பாக்குறேன்,
ஏழைக்கு எங்க
சரி, ஏழைகளுக்கு சரி என்ன
இதைத்தான் பாக்குறேன்.
உதவி செஞ்சவர்?
செய்தவர்? ஏழைகளுக்குன்னு சொல்லி என்ன செய்தவர்?
என்ன ரெண்டு வருஷம் நூறு
எந்த எத்தனை வீடு கட்டி
பொய் சொல்லி
வருவார், ரெண்டு வருஷம்
கொடுத்துருக்காரு?
தீபன்,
கொண்டிருக்கிறீர்கள் இதுல இருந்து.
நூறு வருவார், அடுத்த ரெண்டு
நீங்க தான் எனக்கு ரெக்கார்ட்
இவ்வளவு மிஞ்சி எத்தனை
பேரும் நூறு
காட்டணும்
வீடு கட்டி கொடுத்துருக்காரு?
வருவாங்க.
பேசுனதை.
இந்த சசி அண்ணா கதைக்கிற சசி அண்ணா ப்ளீஸ், நான் கொஞ்சம் பிஸி, நாளைக்கு வாங்கண்ணா, நாங்கள் கதைப்போம். தலையங்கம் இதே வச்சு கதைப்போம், நாளைக்கு ஒருக்கா வாங்க.
அடுத்த வந்து அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா சசி சரிகர சசிகரன் ஐயா என்ன சொல்றோம்டா, அவருக்கு வந்து இன்னொருதனை அணைச்சு போறதுக்கு துணிவில்லை.
ஓகே
அவர் ஒரு அதாவது அவர் ஒரு ஒருதர்ல நம்பிக்கை இல்லை, தங்கத்துல மட்டும்தான் நம்பிக்கையா இருக்கிறார்.
சரி சரி
மற்ற மனிதர் மீது நம்பிக்கை இல்லாத ஆளா இருக்கிறார். அதை மட்டும்
வேண்டாம்.
சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்கன்னா
புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்க
நான் இப்ப உங்கள்ட்ட ஒரு காய்க்கிறேன், நீங்க சொல்லி முடிச்சிட்டீங்களா?
சரியா இருக்குது. அவர் தங்கம் தான் மீன், அவர் தங்கம் தான் மீன். பக்கத்துல செத்துக்கு வந்து தண்ணி வேணும்னா தங்கம் தங்கம் தான் ஓடுவார்.
அண்ணே அண்ணே அண்ணே
அவர் தங்கம் தான் மீன்.
அண்ணா அவர் அந்த வீடியோ வீடியோ ரெக்கார்ட் செய்ய வலிக்கிட்டதே ஒரு ஒரு தரல நம்பிக்கை இல்லாத ஒரு காரணத்துல அவர் அந்த அந்த இதையே ஸ்டார்ட் பண்ணவர்.
தம்பி
அவர் இப்ப
அது இன்று வரையும் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆமாம், அவர் வந்து இந்த முதலமைச்சருக்கு நிக்க போறேன்டா, அந்த ஒன்பது பேரோடய சேர்ந்து செயல்பட முடியாத ஒருத்தர் என்னண்டு இந்த சொச்ச பேரோட வேற நூறு
ஆ.
அண்ணா இன்னொரு விஷயம் அண்ணா, இங்க ஆசனை வெத்தின கிடைச்சிட்டு
நூற்றி ஐம்பது பேரோட என்னண்டு வேலை செய்வார்?
வெளில தான் போறோம்.
வன்னி மேந்த நாங்கள் விடிய விடிய முழிச்சு கொண்டிருக்கோம்.
அண்ணே சொல்ற கொஞ்சம் கேளுதாம அண்ணே, நீ ஏறு மனிதன் ஃபேமிலி உனக்கு தமிழன் இல்லோ சொல்ற கேளு.
தங்கத்தை எடுத்துட்டார். தங்கம் அங்க தங்கம் அங்க பைத்தியா
இப்ப அவர் வந்து சின்ன வயசுல தாதப்ப இழந்துட்டார். வடிவ கல்யாணம் தம்பி தம்பி அந்த உங்களுக்கு நீங்க தம்பி தான், கொஞ்சம் கேளுங்க அண்ணன், கொஞ்சம் கேளுண்ணே.
சின்ன வயதுல எங்க ஐயா இழந்தவர் ஐயா? அவருக்கு அவர் அவற்ற வயதுக்கு நாங்கள் நாங்கள் வந்து பத்து பதினெட்டு பன்னெண்டு வயதுலயே உலகத்தை செஞ்சிட்டோம்.
வன்னி டாக்டர்
ஆ
சரி கொஞ்சம் கேளுங்க அண்ணே, நான் சொல்ற கொஞ்சம் கேளுண்ணே, கொஞ்சம் கேளுண்ணே.
மாத்திரமே இழந்தார். எவ்வளவு பேர் இழந்துட்டு அனாதையா இருக்கிறாங்க. டாக்டரை மாத்திரம் இழந்துட்டு இருக்கிறார்.
இப்ப அவர் வந்து சின்ன வயசுல தாதப்ப இழந்துட்டார் அண்ணே.
டாக்டர் என்ன சும்மா போங்க, உங்களோட கேட்கல அண்ணா. சாரி. ஆ என்னண்ண
அண்ணே
சொல்லண்ணே
அவர் சின்ன வயசுல தாதப்ப இழந்துட்டார்.
அண்ணன். அதே மாதிரி இப்ப முள்ளி வாய்க்கால் எத்தனை பேர் இழந்து கொண்டிருக்காங்க.
அவர் படிச்சு படிச்சு டாக்டர் ஆகி சூப்பரண்ட் ஆயிட்டார்.
அவர் என்ன இழந்தவர்? அதை இழந்தவர் என்ன கதைக்கிறீங்க?
அதான் எத்தனை ஆயிரம் பேர் எத்தனை லட்சம் பேர் இழந்துட்டு தமிழ் மக்கள் இருக்கிறாங்க.
கால்கை இழந்து போட்டு போராளி எவ்வளவு இருக்கு, அவர் என்ன இழந்தார்?
படிக்க காய்க்கல.
என்ன இழந்தார்
ஆனா ஒரு படி மேல போய் அந்த புள்ள தாத்திட்ட வண்டியிலேயே என்ன அந்த இதுவள் போய் ஏறி
இதுதான் தமிழன் பிரச்சனை. ஒரு தினம் ஒருவருக்கு நல்லதை சொல்ல வலிக்கிட்டா ஒரு சேர்ந்து வராங்க.
அண்ணா எத்தனை வயசுல இழந்தவர் தாய் தகப்பன?
நின்றது தெரியும்.
உங்களுக்கு?
மேபி ஒரு எயிட்டீன் டுவெண்ட்டில இருந்திருப்பார்.
ஓகே, அப்ப அஞ்சு ஆறு வயசுல இல்ல பச்சை பாலகனா கூட தாய் தகப்பன இழந்த புள்ளிகளை பற்றி நீங்க என்ன சொல்ல வாரீங்க?
இல்ல இருபது வயது அவருக்கு இருபத்தஞ்சு இருபத்தி
ஏன் அதே வந்து கவலைப்படுவேன், அதே நினைச்சு கவலைப்படுவேன்.
அதாவது சின்ன பிள்ளைன்னா சொல்லுவேன்.
முப்பத்தெட்டு
அதுகள் காய்ச்சாலும் நான் சொல்றேன் அந்த பிள்ளை சின்ன பிள்ளை
முப்பத்தி ஆறு வயசு சின்ன புள்ளையா அண்ணா உங்களுக்கு?
இருபத்தி மூன்று வயது சின்ன பிள்ளைன்னு சொல்றேன்.
இல்ல, அவர் இழந்தது ஒரு இருபது வயதுல இருந்திருப்பார், இருபது இருபத்தி ரெண்டு வயதுல இருந்திருப்பார்.
இருபத்தி மூன்று வயது இருபத்தி மூன்று வயது.
அப்ப இப்ப அவருக்கு புத்தி சொல்றதுக்கு சிஸ்டர், அவருக்கு புத்தி சொல்றதுக்கு தாதகப்பன் இருந்திருந்தா, தங்கச்சி அக்கா இருந்தா சொல்லியிருப்பேன், பக்கத்துல இருந்தா இல்ல.
புதுசெல்லாம் டாக்டர் ஆனவர், புதுசெல்லாம் டாக்டர் ஆனவர்.
எப்படி அவர் இவ்வளவு தூரத்துக்கு படிச்சு டாக்டர் ஆயிருக்கிறார், நீங்கள் வந்து
அதனால அவர் வந்து
அந்த கதாயத்தின் பார் சின்ன புள்ள
அவரை சின்ன புள்ள சின்ன புள்ளைன்னு சப்போர்ட் பேருல அவரை கீழ கீழே தள்ளாதீங்க.
சரி ஓகே ஐயா. ஐயா ஒன்றும் தேவையில்லை, கொஞ்சம் மாவு வேண்டி சூப்பையும் போத்தல கொடுத்து அடி கொடுங்க, சின்ன பிள்ளைய பாவடிக்கணும்.
சொல்ல இல்லையே, நான் அவரை உயர்த்துறதுக்காக காய்ச்சி கொண்டிருக்கேன். அவரை உயர்த்துறதுக்காக நீங்க தங்கம் அது இது எல்லாம் சொல்றீங்க.
ஓ தங்கம் அவர் தானே சொல்றார்.
ரொனால்ட் ட்ரம்புக்கு இருபது பொம்பளையோட பிரச்சனை.
நீங்கள்
நாங்க
ரொனால்ட் ட்ரம்ப்
அண்ணா அண்ணா அண்ணா
அவர்கிட்ட அவர்கிட்ட பேச்ச நீங்க கேட்க
நாங்களா வெளியிட்டுறாங்க, அவற்ற வாயில் அவரே வெளியிட்டதான் தங்கம் பண்ணது, நாங்க வெளியிடல.
அண்ணா அண்ணா யாரு அண்ணா பொறுங்க அண்ணா, சசி அண்ணா, சசிகரன் அண்ணா, சசிகரன் அண்ணா வணக்கம் அண்ணா.
சொல்லுங்க.
ஓ அண்ணா, இந்த தங்கம் சொல்லி யாரு அண்ணா கொண்டு வந்தது?
சரி, அவன் வந்து
அண்ணா பொறுங்க பொறுங்க பொறுங்க, நீங்க அந்த
என்ன சரி
இல்ல விளங்குது, நீ சொல்ற
சரி இப்பதான் புரியுங்க.
பேந்து
சரி, நீ சொல்ற சரி.
தங்கம் சொல்ல கொண்டு வந்தது யாரு அண்ணா?
அவன் வந்து அவனுக்கு முதல் பொம்பளைய வந்து ஒருவன் ஏமாத்தி போட்டான்.
இதென்ன நீங்க தங்கம்னா சரி, நாங்க காய்ச்சா புள்ளியோ?
ஏதோ நடந்துட்டு அண்ணன் தம்பி, ஓ அண்ணன் கொஞ்சம் புறண்ணு நீங்க டென்ஷன் ஆகுற அண்ணன்.
ஓ அண்ணா அண்ணா இப்ப அண்ணா அதை விடுங்க அண்ணா ப்ளீஸ். நான் கேட்கறதுக்கு மட்டும் எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க அண்ணா. நான் கொஞ்சம் பிஸியா நினைக்கிறேன், தயவு செய்து ஒரே ஒரு கேள்வி. இந்த தங்கம் மண்டதை கொண்டு வந்தது யார்?
அர்ஜுனா
ஆ அப்ப நான் அதை அவர் தங்கம் சொன்னா சரி, நாங்க தங்கம் சொன்னா அப்படியா?
நீங்க சொல்லுங்க, உங்கள்ட்ட தங்கம் சொல்லுங்க.
அவர் தங்கத்துக்கு என்ன விளக்கம் தந்தவர், என்ன டெபின்?
ஆ கேட்டது
அதுவும் என்ன, அதுவும் எப்படி அந்த தங்கம் கொண்டு வந்தார்? எங்க என்ன தங்கம் இதுல நின்ற தங்கத்தை காணையில மற்றாக்களை தான் கேட்கிறார்.
ஆ ஆ ஆ இப்ப எங்களை கேக்குறீங்களா நீங்கள்? இன்றைக்கு மன்மோகன் பாஸ்கி ஓகே என்ன ஃப்ரெண்ட் இன்றைக்கு ஒரு
இல்ல அந்த த
ஐயோ
மில்லியன் பேர் பார்த்து ரெண்டிங்கா ரிலீஸ் தங்கத்தை காணும்னு விளம்பரம் போடுறான்
எஸ்பி இந்த செல்வா ஐடியா தூக்கி விடுங்க ப்ளீஸ்.
அடிச்சு போடுங்க காலால.
தங்க நகைக்கடைக்கு.
இல்ல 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 அந்த
ஆ நானே அண்ணன் அண்ணே அண்ணா நகைக்கடைக்கு விளம்பரம் கொண்டு போய் கொண்டுங்க அண்ணே. டிக்டாக்கை தட்டி பாருங்க அண்ணே, ட்ரெண்டிங்கா போய் கொண்டிருக்கிறது. அங்களும் மன்மதன் பாஸ்கியும் செய்து போட்டிருக்காங்க தங்கத்தை காணணும்னு. இங்க வா இந்த கடையில தங்கம் வாங்கலாம்னு போட்டிருக்காங்க விளம்பரமா.
ம்
இல்ல
அப்ப கேளுங்க, அப்ப நீங்கள் அதை நீங்கள் அப்படி சொல்றீங்களா, அவர் சொன்னதை சொல்றீங்களா?
என்ன சின்ன பிள்ளைகள் மேல காய்ச்சி இருக்கிறீங்க அவனு
நீங்கள் அதை குழந்தை பிள்ளை மாதிரி கேட்குறீங்க. நானா சின்ன பிள்ளையா கேட்க, நீங்க குழந்தை பிள்ளை மாதிரி காய்ச்சி முப்பத்தெட்டு வயசுக்காரனா குழந்தை பிள்ளைன்றீங்களா?
பாருங்க ஐயா கதை கேட்க ஒரு ஆளோட பேச அம்மா ஐயா ராசா அப்படித்தான் கேட்க.
அப்ப எனக்கு இருபத்தெட்டு வயசு, நான் அப்படித்தானே கேட்பேன்.
அர்ஜுனா போய் கதை கேட்கும் போது ராசா ஐயா அம்மான்னு
ஐயா என்ன நெட்வொர்க்
ராஜா ஐயாண்டு கேட்கிற பிள்ளைன்னு செய்யற சேட்டு என்ன? அது சின்ன பிள்ளை அப்படி என்ன கதைக்கும் கேட்டா இல்ல அது காய்ச்சா பெரிய
ஐயா அம்மா என்னென்ன
நீ சின்ன
பிள்ளைன்றிய,
காணுங்க, இப்படி இல்லை
முத்துவல்
ஆனா அவர் செய்யற
கிச்சன் வேணுமா மிச்சம்
மேற்கொண்டிருக்கிறீங்களே.
செயலை கேட்டா சின்ன பிள்ளைன்றீங்க.
வேணுமா கேட்காம கேட்குறோம், அப்படித்தானே?
விளங்கல எனக்கு உங்களை.
கஷ்டப்பட்டு வளர்ந்தபடியினால அவன் அந்த அந்த தகப்பன்
அவளாம் கிரிமினல், அவளாம்
அப்ப நீங்க நல்லா அண்ணா வளர்ந்து வந்த
இல்ல
கிரிமினல்.
நீங்கள்
யாருதான் இல்ல இல்ல வடகிழக்குல இருந்தாங்களா யார்
அண்ணா நீங்க
நீ சொல்லுங்க,
கஷ்டப்படல சொல்லுங்க ஐயா.
கஷ்டப்படாம வளர்ந்தீங்களா அண்ணா?
நீ
நீங்க நல்லா
சசி என்ன கதைக்கிறாங்க?
வடகிழக்குல இருந்தாங்க யார் கஷ்டப்படல?
வளர்ந்து வந்தீங்க, நாங்கெல்லாம் அப்ப கஷ்டப்படலையோண்ணா?
நானும் இருபது வயசுல இருந்து கஷ்டம் தான் படுறேன் அண்ணா. அண்ணா
நீ கஷ்டப்பட்டு
நாங்களெல்லாம் மாடு
இருபது வயசுல இருந்து கஷ்டம்
சரி அந்த
கொஞ்ச
தான் படுறேன் அண்ணா.
இவர்
நீங்கள் கேட்கறீங்க.
நாள் தான் கஷ்டப்பட்டு
கதைக்கிறதுக்கு தான் விளக்கம் சொல்றேன். நீங்க காய்ச்சிங்கன்னா உங்களுக்கு விளக்கம் சொல்லுவேன்.
ஆ
அவர் காய்க்கிறது சொல்றேன். அவர் சொல்றார் தங்கம் மட்டும் காய்ச்சிட்டாருண்டு. நான் இப்ப என்ன சொல்ல வரேன்டா, அந்த நாட்கள் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னம் அந்த பிள்ளைகளை பார்த்து ராசா மோனே அம்மா அப்பா ஐயா வா ராசா அப்படி கேட்குது.
அது ஐம்பது வருஷத்துக்கு முதல்.
அதுதான் அர்ஜுனா கேட்குது. அதை
இப்ப நடிப்பு, இப்ப
அதுதான் ஐயா,
பார்த்து தங்கம் மட்டும்
நடிப்பு.
அது ஐயா அதைத்தான் கதைச்சு உங்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறார்.
காய்க்குது.
அது உங்களுக்கு புரியலையா இன்றைக்கும்?
இல்ல இல்ல அப்படி சொல்லாத ஐயா,
அது
ஐம்பத்தஞ்சு எத்தனை அறுபத்தி
சொல்லாத
அதெல்லாம் வந்து
ரெண்டு வயது
ஐயா,
சித்தங்க சேர்ந்தவங்களே
அறுபத்தஞ்சு வயதா அறுபத்தஞ்சு வயது ஆளுக்கு விளங்குது இல்லையா அவர் ஏமாத்துறது?
கவலைப்படுங்க. இவரையும் கலைச்சு போட்டு என்ன செய்ய போற? இப்ப நீங்க சொல்ற பார்த்து அர்ஜுனாவையும் கலைச்சு போட்டு இவன் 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 என்ன பேர் சுமத்திரனையும் ஸ்ரீதரனையும் வச்சு.
எனக்கு பார்த்தா வந்த நேரத்துல இருந்து நீங்க தான் இவ ரெண்டு பேரையும் ப்ரோமோட் பண்ற மாதிரி இருக்குது. அர்ஜுனாவை தவிர மற்ற ரெண்டு பேரையும் ப்ரோமோட் பண்றீங்க.
இல்ல, நான் அர்ஜுனா மேல லவ். நான் அர்ஜுன் என்ன மாதிரி இந்த நீங்க ஒரு ஐம்பது வீதம் அவுட் பண்ணாலும் ஐம்பது வீதம் தமிழ் மக்கள் அர்ஜுனா பேர்ல ரெடியா இருக்காங்க தெரியுமா?
அதான் இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? கொஞ்சம் குடும்பங்களா குலை கொள்வதே வந்து நிக்கிறீங்களா? காய கூட கொஞ்சம் குடும்பங்களா காய அனுப்புங்க,
இப்ப நீங்க
இல்ல, நான் குறைக்க மாட்டேன்,
குலையுங்க, போங்க, டைவர்ஸ் பண்ணி
லவ்
நான் அடிச்சு
ஓடி
பண்ணீங்கன்னா நாங்கள்
குறைக்கிறது. நான் இவனை
விடுங்கோ, வேற வேற இடத்துல
தெய்வமா தூக்கி வச்சிருந்து
ஒரு தமிழனை
இருங்கோன்ற மாதிரி தான் நீங்க இப்ப இப்ப
செய்யக்க எங்க என்ன போனீங்க?
உயர்த்தி விடுறது
வந்துருக்கீங்க.
நீங்க எப்ப இந்த தளத்துக்கு வந்தீங்க?
சிஸ்டர்.
நாங்க தெய்வமா தூக்கி வச்சு நாயே பேயே கோமாளின்னு சொல்லக்க கூட தூக்கி வச்சிருந்தாங்களே.
எங்க தமிழன் என்ன
இந்த முடியல முடி கேட்கிறேன்
அப்ப எங்க என்ன போனீங்க நீங்கள்? அப்ப இந்த நித்தியா கிடந்துட்டு இப்ப எழும்பி வந்துருக்கீங்களா?
சிஸ்டர்?
உங்களை கதைக்கிறார் அண்ணா.
இல்ல அப்ப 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 ஓய்வூதிய ஓய்வூதியம் எடுக்க போல ஒரு ஓய்வூதியம் எடுத்து இப்ப வந்திருக்கு.
இப்ப சொல்றேன், இப்பதான் வந்திருக்கிறான். ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒன்பதுக்கு பிறகு பிரபாகரன் போன அப்புறம் இவன் தானே வந்திருக்கிறான். அப்ப இவனைத்தான் சப்போர்ட் பண்ணணும்.
எஸ்பி கீழே கொமெண்ட்ஸ் பாருங்க.
அண்ணா அண்ணா அவர் வரையிலன்னு அவர் வரையிலன்னா அவரை கொண்டு வந்து நாங்கள் விட்டுருக்கோம். அண்ணா இரவு நித்திர முடிச்சு நாங்கள் வந்து விட்டுருக்கோம்.
அப்ப என்ன அர்ஜுனா ராமநாதன் அண்ணா, அர்ஜுனா ராமநாதனை மறந்து போயும்.
அவர் வரையில.
ஆனா அர்ஜுனா ராமநாதன் நியாய மயிராண்டின்னு காய்க்கிற அர்ஜுனா ராமநாதன் எங்கட மேதக தலைவர் பிரபாகரனே ஒப்பிடாதீங்க. வன்மையா கண்டிக்கிறேன் இதை.
தமிழ் இனத்தை இழிவுபடுத்தும்
ஐயா, நீங்க
சரியா?
நடவடிக்கையாகவே சிங்கள மக்கள்
எங்கட அண்ணா
என்ன ஐயா,
பார்க்க
ஒரு நாள்
நீ கோவப்படாத,
ஆரம்பித்து
வருஷத்துல ஒருக்கா தான் புள்ளியில வாரவர், ஒப்பிடாதீங்க கொண்டு போய்.
நீ கோவப்படுற, நீங்க எல்லாம் டென்ஷன் ஆறுங்கள். இல்ல, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க.
இதை வன்மையா கண்டிக்கிறோம்.
இன்றைக்கு இன்றைக்கு இருக்க சூழ்நிலையை பார்க்கணும்.
தெரியல என்ன.
நீங்க நாளே சிந்திக்கூட முதல் பிரசன்ட் டென்ஸ் பாஸ்ட் டென்ஸ். இப்ப பிரசன்ட் டென்ஸ் இவன் தான் இருக்கான்.
அண்ணா நீங்க நீங்க பிரசிடண்ட் கதைக்கிறீங்களா? எங்களுக்கு ஃபியூச்சர் சரியாமலே அவரை கொண்டு வந்தாங்களே. நீங்கள் இப்ப எம்பி ஆனா போல எல்லாரும் கூட பிடிக்கிறீங்களே.
ஃபியூச்சருக்கு இன்னொரு வரப்போறான், ரெண்டு வருஷத்துல வரப்போறான், அடுத்த மணி வரப்போறான், அர்ஜுனா மாதிரி ரெண்டு மடங்கு வரப்போறான்.
நாங்கள் அதுக்கு முன்னமே அவரை எம்பி ஆக்கோணம்னு வந்தாங்களே. கிங் மேக்கர் தான் முக்கியம், கிங் முக்கியம் இல்லைன்னு
இப்ப அர்ஜுனா கிங்
இல்ல இல்ல
அதை புரிஞ்சுக்கோங்க. வந்தா போல நீங்க எல்லாரும் கூட பிடிக்கலாம் அண்ணா.
மேக்கரா தான் இப்ப இருக்கிறான். இப்ப டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல டுவெண்ட்டி ஃபைவ்ல அவன் தான் இருக்கிறான்.
இப்ப அண்ணா எல்லாம் நீங்க இப்ப கூட பிடிக்கலாம் அண்ணா.
ஓம்
ஆனா டுவெண்ட்டி த்ரீல அல்ல டுவெண்ட்டி ஃபோர் ஜூனுக்கு முதல் அவர் எப்படி இருந்தாருன்னு பாருங்க, அக்டோபருக்கு முதல் எப்படி இருந்தாருன்னு பாருங்க, யார் நவம்பர்ல டிசம்பர்ல யார் அந்த நிலைக்கு கொண்டு வந்து விட்டான்றதை பாருங்க.
இல்ல, எனக்கு தெரியும், மணிமேந்து விட்டது எனக்கு தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும்.
சரிதானே? இப்ப இப்ப நீங்கள் எம்பி என்ன போல நீங்க இப்ப கூட பிடிக்கலாம். கணவர் அதெல்லாம் பிடிக்கணும், நாங்கள் அதெல்லாம்
மணிமேந்து விட்டது எனக்கு தெரியும்.
எல்லாம்
அந்த சிங்கள பொம்பளை
எதிர்பார்த்து பிடிக்கல.
தெரிஞ்சும் இப்படி கதைக்கிறீர்கள்.
காய்க்கிறது நீ எடுத்தா அவர் வருவார் அப்படி எல்லாம் சொன்னா எனக்கு வடிவா தெரியும்.
இல்ல இப்ப
நான் எல்லாம் பார்த்துட்டேன்.
இப்ப வேற ஐயா கதையை பார்க்க ஒரு ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று அவரை வச்சு ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று துவங்க போறாரு உங்களோட அவரை வச்சு.
சரி, மன்னிச்சு விட ஐயா. நீ மன்னிக்கிறவன் தானே ஐயா, நீ உயர்த்தப்படுவ.
அப்ப அவருக்கு இப்ப காக்கா பிடிக்கிற
தாழ்மையும் உயர்த்தப்படுவார். பைபிள் சொல்றது தாழ்மையும் உயர்த்தப்படுவார். மன்னி மந்தன் கொஞ்சம் அமைதியாரு, உன்னை உயர்த்தப்படுவ, நீ உயர்த்தப்படுவ. நீ தாழ்மை உள்ளவன் உயர்த்தப்படுவ. நீ வருவ ஒரு நாளைக்கு உன்னை அர்ஜுனா வந்து உயர்த்தும். அது அமைதியாரு, அமைதி.
அர்ஜுனா ஏற்ற தேவையில்லை எங்களுக்கு.
யாரு யாரு
இதை விட்டு அவரை போட்டு தாக்கி தாக்கி தாக்கி
அர்ஜுனா ஏற்ற தேவையில்லை எங்களுக்கு.
யாரும் இங்க யாரையும் உயர்த்தி விட தேவையில்லையா?
தாக்கி.
அவை அவைக்குன்ற ஒரு ஓன் இது இருக்கு.
அர்ஜுனா தேவையில்லை எங்களுக்கு.
நியாய நியாய நர்ம ஜீவி மன மனசுத்தியோட வந்து ஒரு தொழில இருக்கிறீங்கன்னா மனசுத்தியோட செய்யணும்.
சரி, ஓகே. என்ன சிஸ்டர் எப்படி கோ கோவப்படுறீங்க? நீங்களும் கோவப்படுறீங்களே.
நான் கோ நீங்களே நான் கோவப்படுறேன்னு எடுக்க போறங்க.
என்ன மனசுத்தி இருக்கு அவருக்கு? என்ன மனசுத்தி இருக்குன்னு சொல்லுங்க. என்ன நியாயம் தர்ம நீதி எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
நீங்க எந்த எங்க இருந்து கதைக்கிறீங்க முதல்?
நான் லண்டன்ல, நான் ஜெர்மன் சிட்டிசன், நான் யூகேல இருக்கிறேன்.
ஓகே, நீங்க லண்டன்ல இருக்கிறதுனாலதான் இப்படி கதைக்கிறீங்க. இதே ஊர்ல இருந்தீங்கன்னா நீங்க இப்படி கதைக்க மாட்டீங்க. லண்டனுக்கு இன்னும் ஈஸியா வந்தீங்களா நீங்க லண்டனுக்கு?
நீங்க சொல்ற சரி.
நான் ஜெர்மன் சிட்டிசன் நாற்பத்தி மூணு வருஷமா இருக்கிறேன்.
அதான் நீ இப்ப- இப்ப எத்தனையாம் ஆண்டு வந்தீங்க?
அதான் நீங்க லண்டனுக்கு ஜெர்மனுக்கு வரும்போது இலகுவா வந்தீங்களா?
அந்த நாள்ல வந்துட்டேன். அந்த நாள்ல எல்லாம் ஃப்ரீ, என்ன ஓப்பன் விசா, என்ன ஒன் வே டிக்கெட்.
கஷ்டப்படாம அப்படி சும்மா டிக்கெட் போட்டு வந்துட்டீங்க அப்படியா?
இந்த சும்மா இந்த ஆள் டோட்முண்ட்ல இருக்கு, ஜேர்மன் ஜேர்மன் டோட்முண்ட்ல இருக்கு.
அறுபத்தி ரெண்டு வயது, அறுபத்தி ரெண்டு வயது சார்.
அவருக்கு கஷ்டம் இல்லை. அவர் எண்பத்தி மூன்றா எண்பத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அப்படி வந்துட்டார். அவருக்கு அப்ப வந்து ஓப்பன்
அந்த நாள் ஓப்பன் டிக்கெட்
அப்ப உங்களுக்கு அந்த நாட்டு
விசா வந்து
ஜெர்மனிக்கு ஒன் வே டிக்கெட்.
கஷ்டங்கள் தெரியாதானே, அதனாலதான் நீங்க இவ்வளவு
உண்மை உண்மை உண்மை.
இல்ல இல்ல அவருக்கு
தூரத்துக்கு கதைக்கிறீங்க.
இவர் கொண்டும் தெரியாது, இவர் கொண்டும் தெரியாது.
தெரியாது, ஐயாவுக்கு தெரியாது.
இல்ல, வந்த உடனே கவர்மெண்ட்
அது தெரியாது. ஆனா சிஸ்டர் நான்
அவருக்கு நாட்டுல
பென்ஷன் கொடுத்துருக்கோம்,
சொல்றது நீங்க சின்ன
இவர் சும்மா யூடியூப்
எல்லாம் கொடுத்துருக்கோம், பிரச்சனை கொடுத்துருக்கோம்,
சரி, நீங்க காலாகாலத்துக்கு
நியூஸ் பார்த்து காய்க்கிறாரு, ஒன்றும் தெரியாது.
அதுல வாழ்ந்தவங்க தெரியும்.
சாப்பிட்டுட்டு நேரத்துக்கு போய் தூங்குங்க ஐயா, போங்க.
ஆனா இந்த நாட்டை குறிச்சு எனக்கு பற்று இருக்கு, பாசம் இருக்கு, பற்று இருக்கு சிஸ்டர்.
இவர் யூடியூப் நியூஸை பார்த்து காய்க்கிறாரு, ஒன்றும் தெரியாது. இவர்
இப்ப அவருக்கு
இவர் கன கனவிட்ட வரலாறும் தெரியாது தான் இருப்பாரு.
ஆஹ் அண்ணா நாட்டுக்கு அப்புறம் என்ன கடைசியா போயிட்டு வந்தீங்க?
நான் போவே இல்லை, நாட்டுக்கு போவே இல்லை இது வரைக்கும்.
ஆஹ் அப்ப அப்ப
அதான் பிரச்சனை. இவர் எங்கால
ஆஹ் அங்கதான் நீங்க
போகாதபடி தான்
நாட்டுக்கு போனதே இல்லை.
இருக்கிறீங்க நீங்க.
போயிருந்தா தெரியும்.
ஐயா உங்களை யார
போய் நாட்டு நிலைமையை மக்கள்
எங்களுக்கு ஆறு வருஷத்துக்கு
கேக்குறாங்க
நிலைமையை பார்த்துட்டு தான் நீங்க சேலை
அப்புறம் விசா கிடைச்ச சிட்டிக்கு, அந்த சிட்டிகளுக்கு போறது ஆறு வருஷத்துக்கு அப்புறம் சிட்டிக்கு போறது, அந்த
ஸ்பான்சர் பண்ணாண்டு.
இவெல்லாம் நாட்டு பெற்றாளி,
ஜெர்மன் சிட்டிக்குள்ள போறதுக்கு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் விசா கிடைச்சது அந்த நாள்ல.
இவரெல்லாம் நாட்டு பெற்றாளி. நாங்கள் நாற்பத்தி ரெண்டு ஊருக்கு போய் அவருக்கு நாட்டு பெற்றாளியை பற்றி கதைக்கிறோம். ம், என்ன செய்யறது?
அதுதான்.
ம்
ஐயோ ஏன் தம்பி இப்படி கேக்குற?
அப்படித்தான் கதைப்பேன் நான். வந்து பதினாலு வருஷத்துக்கு பிறகு ஊருக்கு போகாம எனக்கு
நீங்கள் அப்படியே ஐயா நீ- நீங்களே ஐயா இப்படி
நாட்டுக்கு இறங்கணும், நாட்டுக்கு இறங்கி
ஐயோ
கதைக்கிறீங்க.
நாட்டுல மக்கள் வர கஷ்டம் துன்பத்தை நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் காய்ச்சிருந்தா நான் நம்புவேன்.
ம்
நாட்டுக்கே போகாத நீங்கள் கதைக்கிற எவ்வளவு நேரம் கேட்ட விடதை பக்கப்படுறோம் முதலாவது.
நான் எட்டு ஃபேமிலிக்கு உதவி செய்யறேன், எட்டு ஃபேமிலிக்கு உதவி செய்யணும் தெரியுமா? நான் எட்டு ஃபேமிலிக்கு உதவி செய்யணும் தெரியுமா?
இங்க அண்ணா, நீங்க வந்து நாட்டுல அந்த குண்டு வெடிப்புக்குள்ளையும் சரியா, அந்த குண்டு வெடிப்பு சத்தத்துக்குள்ளையும் ரத்த வெள்ளத்துக்குள்ளையும் இருந்திருந்தீங்களா இருந்தா இப்படி கதைக்க மாட்டீங்க.
நாட்டுக்கு போயில நான் இந்த இது இது பார்த்தேன், அந்த சின்ன வயசுல குண்டு படிச்சது இல்லை, அது மட்டும் தான் பார்த்தேன். நான் போய் பிளாட் சின்ன வயசுல குண்டு குண்டு படிச்சது இல்லோ, அப்ப பிளாட் மாதிரி படுத்துட்டேன் பயத்துல.
ஓகே. ஆஹ்
சின்ன வயது.
அப்படியா
நீங்க நல்லா
ம்
நான் இப்படி
துணிஞ்சாலும்
அந்த வயது
கதைக்கிறீங்க?
இங்க வந்து கதைக்கிறீங்க.
ம் நீங்க எல்லாம் கதைக்கிறீர்கள்.
சரி, இதுல வந்து ரெண்டோ மூணு மணத்தியால தான் நீங்க வீணடிச்சிருக்கீங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது.
பயத்துல பயத்துல ஏறி படுத்துட்டேன் பயத்துல.
போயிட்டு போய் நீ சாப்பிட்டு தூங்குங்க போங்க.
இல்ல
எங்களே பேசுறாங்க, நாங்கள் சண்டை எதற்கு அதை எங்களே பேசுறாங்க.
மைந்தனே, நான் இவருக்கு குட் பை சொல்லி அனுப்பி விடுங்க.
உங்களை எப்படி பேசுவாங்க?
ஓகே ஐயா, நன்றி ஐயா.
நீங்க வந்து இவ்வளவு காலம்
நேரம் ஆச்சு ஐயா, கடை விட்டுற நேரம் ஐயா.
Okay, we'll see you tomorrow, huh?
வா ஐயா, see you tomorrow ஐயா.
No no sorry, thank you.
Have a yeah
மைந்தா நாளை சந்திப்போம் மைந்தன்.
No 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 no
have a nice day ஐயா. Thank you so much.
என்ன நோ நோன்றாவா?
no more no more please.
ஏன் ஏன் தங்கச்சி
சரி,
அவ்வளோ
நான் நீங்க புரியல.
உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்கு மனுஷன் செத்து போயிடுவான். விட்டுருங்க உங்களை.
என்னன்னு சொன்னா நீங்க நாட்டை நாட்டை பற்றி தெரியாதீங்க, நாட்டை பற்றி கேட்கறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு
என்ன அந்த இப்படி
நாட்டை
உங்களுக்கு புரிய வைக்கிறது
அழகு
பற்றியும் தெரியாது, நாட்டுல
கஷ்டம்.
டைம் பாஸுக்கு வரக்கூடாது.
மக்கள் படுற கஷ்டமும் தெரியாத, ஒண்ணும் தெரியாத உங்களை வச்சு நாங்க எப்படி கதையை சொல்லி புரிய வைக்கிறது?
ஓ ஒன்றும் தெரியாது. அதான் எட்டு ஃபேமிலிக்கு உதவி செய்யறேன், அதான் எட்டு ஃபேமிலிக்கு உதவி செய்யறேன், எல்லா உதவி செய்யறேன்.
ஃபேமிலிக்கு உதவி செய்யற டைம் பாஸுக்கு வரக்கூடாது.
என்ன
டைம் பாஸுக்கு வரக்கூடாதுண்ணே. சரியா வரணும். டைம் பாஸுக்கு உங்களுக்கு உங்களை குடி வரைக்கும் டைம் பாஸுக்கு வராது.
இல்ல நான் அப்படி இல்லை தம்பி, அப்படி கேட்கக்கூடாது தம்பி. இல்ல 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 இல்ல
இல்ல இல்ல எனக்கு என்னண்டா இல்ல எனக்கு என்னண்டா இந்த குரலை எங்கேயோ கேட்டிருக்கிறேனே, இப்பதான் யோசிச்சு ஐயா, இந்த குரலை
எனக்கும் விளங்கிட்டு தானா?
ஆ
எங்கேயோ
இது நீங்க பல
கே
கேட்டிருக்கிறேனே இப்பதான்.
இடங்கள்ல பாத்திருப்பீங்க.
கே கேல வேற வேற வேற
ஆ
ஆ பல
நீங்க எங்க இருக்கீங்க?
கேல வேற.
தளங்கள்ல
இல்ல இல்ல இது
நீங்க எங்க இருக்கீங்க?
பார்த்திருக்கிறேன், பல
லண்டன்ல எங்க
இல்ல இல்ல
இடங்கள் பல தளத்துல
இருக்கீங்க?
இல்ல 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 இந்த குரலுக்கு பக்கத்துல நான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு.
பார்த்திருக்கிறேன்.
அங்க அதான் நான் யோசிச்சு வந்து நான் ரெக்கார்டை போட்டு அப்புறம் நாளைக்கு நான் கேட்டுறேன். எங்க அந்த குரலை கேட்டிருக்கேன்? என்ன இல்ல வாடி வாங்க பக்கத்துல எனக்கு.
லண்டன்ல எங்க இருக்கீங்க? லண்டன்ல எங்க?
ஆனா வன்னிமேந்தன் எங்க கேட்டாலே அவர் கதைச்ச கதையில ஒரு அர்த்தமும் இல்லை.
ஆ பரவாயில்லைன்னா இந்த குரல் எங்கேயோ கேட்டிருக்கிறேன், எங்கேயோ.
யாரு எனக்கு சரியா?
ம்.
ஓம் ஜனஸ்ரீ, நீங்க சொல்றது ரைட்.
ஓவர் இல்ல, ஓவர் இல்ல, ஓவர் இல்ல.
அங்கதான் பார்த்தேன் நானும்.
லண்டன் சிட்டில இருந்து பத்து மைல் அவ்வளவுதான்
இதுதான் பிரச்சனை. அதுக்கும் உங்களுக்கும் அதான் பிரச்சனை.
ஜான்சி, சாரி ஜான்சி.
இப்ப நீங்க எங்க இருக்கிறீங்க? எந்த சிட்டி? லண்டன்ல இருக்கிறீங்க.
அதான் லண்டன் சிட்டி என்ன பார்லிமெண்ட்டுக்கு பக்கத்துல.
ஐயா. லண்டன் சிட்டில இருந்து பத்து மைல்.
நான் அவருக்கு தூக்கத்துக்கு டைம் ஆச்சு, இறக்கி விடுங்க தூக்கத்துக்கு டைம். இல்ல இல்ல, நீங்கள் நீங்கள் வந்து நிதானமா இருந்தீங்கன்னா நாங்கள் இப்ப கதைக்க ரெடி.
எக்ஸ்பிளனேஷன் அதான் அதான் பிரச்சனை.
நீங்க நிதானம் கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு போற மாதிரி தெரியுது கதையில. அப்ப அதனால இப்ப நாளைக்கு வரலாம், நாளைக்கு பார்க்கலாம்.
நிதானமா தான் கேட்கிறேன், நிதானமா தான் கேட்கிறேன், எல்லாம் கரெக்டா கேட்கிறேன். நீங்க சொன்னதெல்லாம் விளங்குது எனக்கு. நீங்களே இப்படி கோவப்படுறீங்கன்னு விளங்க
ஆ
இன்றைக்கு உங்களுக்கு ஏதோ நல்ல காலம் இருந்திருக்கு, அதனாலதான் இந்த லைவ்ல ரெண்டு ஹவருக்கு மேல இருந்திருக்கிறீங்க.
இல்லை. நீங்கள்
உங்களை வச்சு கொண்டிருக்கிறோம்
இல்லையண்டா ரெண்டு நிமிஷத்துக்கு மேல உங்களை இந்த லைவ்ல வச்சிருந்திருக்க மாட்டேன்.
நான் மற்ற சேனலுக்கு தான் மாறேன், மற்ற சேனலுக்கு தான் மாறேன். இப்ப ஒருவன் திறந்துட்டான், ஒரு புதுசு ஒருவன் திறந்துட்டான், அவனா மிரக்கிறேன் நான். ஆனா இன்றைக்கு ஒன்று வந்துட்டேன்.
ஆஹ் இப்ப இப்ப பாத்தீங்களா மைந்தன் அங்க இருக்கிறாரு.
நாங்க தமிழ் பாக்ஸோ தமிழ் தமிழ் பாக்ஸா?
நான் இப்ப ம- உங்களுக்கு எதிராக ஒரு சேனலை திறந்துட்டாங்க, அந்த சேனலை மிரக்கிறேன் நான், அவனா கேட்கிறேன் நான்.
எங்களுக்கு எதிரா இங்க யாரும் திறக்க முடியாது. எங்களுக்கு நாங்க தான் போட்டியும் சரி எல்லாம்.
ஐயா நாங்கள் ஐயா ஐயா ஒரு நிமிஷம் ஒன்றும் கவனிங்க ஐயா.
உண்மை.
நாங்கள் அர்ச்சுனா ராமன் வரைக்குள்ள நாங்கள் அவருக்கு பாடல் எழுதி அவரை பரப்புரை மேற்கொண்டு அவர் தேர்தல் ஐயா ஒரு நிமிஷம் ஐயா ஒரு நிமிஷம் ஐயா ஐயா நீங்கள் வந்து எங்கே என்றாலும் ஐயா நாங்கள் நாங்கள் செய்த சாதனையை சொல்றோம்.
அது உண்மை, அது உண்மை. அதே மா இப்ப முதல்ல சொல்றேன், இப்ப சொல்றேன்.
இதுல அந்த டிக்டாக்ல வந்து அவர் வந்தோட பாடல் எழுதி அவருக்கு பாட மூன்று பாடல் எழுதி போட்டு அவர் சங்குகள் ஐயா ஒரு நிமிஷம் நான் முடிச்சேன்.
எனக்கு எல்லாம் தெரியும். ஓ உண்மை, உண்மை,
யாரு எங்கட இந்திரன் எழுதி மற்றாக்கள் எழுதி எல்லாம் பாட்டெல்லாம் போட்டு எல்லாம் படிச்சு எல்லாம் செய்து ஏற்று விட்டு வேட்பாளரை தெரிவு செய்ததில் தன் மணிமதனாகிய நான் இதுல நின்று தெரிவு செய்து இதுல வந்தாக்களை தெரிவு செய்து இதுல நின்று இதுல நின்ற மக்கள் ஒரு நான் முடிச்சிடுறேன் ஐயா.
உண்மை, உண்மை.
மக்கள் வந்தவர் காசை அனுப்பி ஆளணி உதவி வழங்கி பொருளுதவி வழங்கி தேர்தல் பரப்புரைக்கு அங்க இறங்கி நின்று வேலை செய்து அவன் சிறையில போய்க்கிற ஒரு வழக்குக்கும் பிணைக்கும் இதுல இருந்த இதுல இருந்து ஆகலாம் காய்ச்சிட்டு அண்ணன் தம்பி ஆகலாம் போய் அங்க எல்லாம் கையெழுத்து வச்சவ எல்லா பிணை வச்சவன் முழு பேரும் துரோகி.
ஓ உண்மை.
அவருக்கு பாட்டு எழுதி அவருக்கு பரப்புரை செஞ்சவன் துரோகி, காசு கொடுத்தவன் கணக்கு கேட்டவன் இப்ப துரோகி, இப்ப வன்னிமைந்தன்.
சப்போர்ட் பண்ண எல்லாம் துரோகி.
கொஞ்சம் கொடுங்க சிஸ்டர்,
நீங்க அவர் சின்ன புள்ள சின்ன புள்ளையண்டு பாத்தீங்கன்னா நீங்க சின்ன புள்ளைன்னு சொல்லிக்க இத்தனை
கொஞ்சம் டைம் கொடுங்க சிஸ்டர்.
ஆஹ் இங்க இங்க இது இது
ஒன்பது பேரும் கேட்டா.
நீங்கள் போய் அடுத்த எந்த எந்த
இதுல இது இதுல ஒரு இதுல ஒரு கேக்குற அர்ஜுனா அவங்கள பாட்டு அவங்க சொன்னாரு சங்குக்கு பாட்டு எழுதுங்கன்னு சொன்னாரு. வன்னிமைந்தன் என்ன சங்குக்கு பாட்டு எழுதுங்க. சரி அந்த எஸ்பி கேட்டது என்ன கேள்வி, சங்குக்கு பாட்டு எழுதுனா உடனே இந்திரன் எழுதி கொடுத்து மற்ற பாட்டு வரைக்கல அடுத்த நாள் கட்சி மாறிட்டார். இந்திரன் சொல்லி போட்டு வன்னிமைந்தன் வேண்டாம் ஐயா அல்ல இவர் நமக்கு கட்சி மாறிட்டு நிப்பாட்டுவோம் பாட்டு உடனே அதை நிப்பாட்டியாச்சு. அது அடுத்த பாட்டும் வந்திருக்கும். பாவம் இந்திரன் ரெண்டு நாள் அழி விட்டது. அடுத்த லட்சம் வரைக்கும் நாங்கள் நிப்பாட்டி விட்டோம்.
ம்.
இவர் மாற போறான்னு சொன்னா அந்த சொல்லி நிப்பாட்டி சொல்லி அர்ஜுனா கேட்ட பாட்டு எழுதா
ஓ.
நீங்கள் இப்ப அடுத்த சனல்ல சனல்ல போய் சொல்லணும்.
கேட்டேன், அதை கேட்டார பாட்டு எழுத.
இல்ல ஏற விடுறாங்களா, ஏறி ஏறி வச்சு கடிக்கிறாங்களா, எல்லா பக்கத்தாலும் என்ன கு- குத்தர்றாங்களு சொல்லணும் போய் சொல்லுங்க.
சரி சரி, ஒரு ஒரு அந்த செல்லப்பா ஐயா செல்லப்பா ஐயா படிச்சாரே பாட்டு, இந்த செல்
அண்ணா. அங்க அடுத்த நீங்க ஏறுற சமயத்துல போய் சொல்லுங்க, கடிக்கிறாங்களே.
ஓ
இந்த செல்லப்பா ஐயா படிச்சாரே பாட்டு, அதுல செல்லப்பா ஐயா படிச்சுக்கிறாரு. அவருடைய மகன் இளங்கோ செல்லப்பா இசையமைச்சுக்கிறாரு. இளங்கோட மகன் பேரன் அது பாவேந்தன் படிச்சுக்கிறாரு. அப்ப செல்லப்பா ஐயா பாவேந்தன் தான் குரல் கொடுத்தது. இளங்கோ செல்லப்பா ஐயா இசையமைச்சது. மணிமந்தன் ஆகிய நான் தான் அதுக்கு வரி போட்டது. சரி, நீங்க என்ன சொல்ல வேணாம்
ம்
இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா அண்ணா?
விடுங்க.
அதை கேளுங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு கேளுங்க.
அதை செல்லப்பா செல்லப்பா ஐயா பாட்டு படிச்ச பாட்டு படிச்ச செல்லப்பா ஐயா நன்றி என்று சொல்றீங்களே, அப்ப அந்த பாவேந்திரன் அந்த பாட்டு படிச்சு தான் தெரியலையா உங்களுக்கு கண்ணுக்கு?
நீங்க எல்லாம் தெரியும்,
அவன் இசை போட்ட இளங்கோ செல்லப்பா முடியலையா?
எல்லாம் தெரியும்,
மூன்று தலைமுறையை சேர்ந்தவர்கள் உங்களுக்கு பாட்டு படிச்சுக்கிறாங்க. இந்த நந்தி இருக்கா உங்களுக்கு? நீங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா?
செல்லப்பா பாட்டு செல்லப்பா பாட்டு படிச்சாதான் நன்றி சொல்லணும்.
அவன் சின்ன
அந்த தலைவருக்கு படிச்சால்
இல்ல செல்லப்பா சொல்லி போட்டு விட்டுட்டாரு.
எல்லாம் சரி. நீங்க சொல்றது எல்லாம் சரி, நீங்க சொல்றது சரி.
அந்த படிச்ச பாவேந்திரன் சொல்ல இல்ல. அதுக்கு பிறகு செல்லப்பா பாட்டு படிக்க மாட்டேன்னு சொன்னவர் அவமதி அவமதிச்சவர் வேறுபட்டு.
அதுதான்
அண்ணா அது இல்ல, சுண்ணா சந்தைக்குள்ள ஒரு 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 அண்ணா ஒருவர் சொன்னார், தலைவருக்கு படிச்ச ஒரு ஆள் வந்து எங்கள்ட உங்களுக்கு டாக்டருக்கு பாட்டு படிச்சிருக்கிறார், அது பெட்டி அதை எனக்கு தங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்ற மாதிரி அதுல சொன்னார்.
அந்த ஆள் பற்றி. யா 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 அதான் உண்மை. அதான் கூட ஆதரவே வந்து அந்த பாட்டோட கூட ஆதரவு
பாத்தீங்க, அது அதுக்கு பிறகுதான் ஆதரவு. அந்த சுண்ணா சந்தை சந்தைகளை போற போற சந்தை அது இதெல்லாம் ஆதரவு கூட்டினா அந்த பாட்டோட தான்
அதுதான் பாட்டோட கூட வந்து அந்த பாட்டு தான் தலைவற்ற அந்த செல்லப்பான குரலை கேட்டாலும் மயங்கிடுவாங்க.
ஓகே தெரியும், எனக்கு தெரியும்.
அதான் உண்மை.
தெரியும் எனக்கு. நம்ம ஒரு நாலு கிழமைகள் எலெக்ஷன்ல வெல்றதுக்கு முன்னம், ஜெயிலேருந்து வர முன்னம் மன்னிமைந்து கஷ்டப்பட்டது எனக்கு தெரியும்.
வாங்கிடுவாங்க. ஏன் நாங்களே அப்படித்தானே வேந்தன்
எனக்கு வடிவா தெரியும், எனக்கு வடிவா தெரியும். எப்படியா எடுக்கணுன்றதுக்கு வன்னி மைந்தன் முற்பட்டது எனக்கு வடிவா தெரியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும்.
நீங்க வர்ற காசு நீங்க சொல்றதுக்கு டாக்டர் சொல்லி
ஐயா, அவர் தேர்தல் தேர்தல்ல தேர்தல்ல வென்று இப்ப ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட காலம் வரையும் அவர் ஆதரவா தான் இருந்தவர் வன்னி மைந்தன்.
அது அப்படி சொல்லப்படாது. யாரோ ஒருவன் சொல்றானே இல்லோ, அதுக்கு டைம் இருக்கு. இந்த சிக்கல் இருக்கு போய்யா, அவன் சிக்கல் அவங்க போல வழக்கு இருக்கு ஐயா, கொஞ்சம் அமைதியா இரு.
நேற்று
ஏன் போட்டு அவனை நெருக்கிறீங்கள், பட பட படன்னு நெருக்கிறீங்கள். இப்ப உங்களுக்கு இருபது வழக்கு இருந்தா அப்படி இருப்பீங்க, மண்டை போயிரும்
நெருக்கிற மிதிக்கும்.
இருபது இருபது பேருக்கு நாங்கள் சொன்னோம்.
தெரியுமா?
அவர் வாயால கேட்டதுக்கு நாங்கள் அவர்
இந்த அளவே கதைக்கிறதே பெரிய காரியம் பார்லிமெண்ட்ல.
ஐயா, இந்த வழக்குக்கு நீங்கள் இப்படி கதைக்கிறீங்கள். இந்த கெடுபுடி டைம்ல எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் நின்று அந்த அந்த சூழ்நிலைக்குள்ள நின்று சண்டை பிடிச்சவங்க எங்களுக்காண்டி மக்களுக்காண்டி அப்படி பிடிச்சும் உயிரை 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 விட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கூட இருக்கணும்.
அதான் சொன்னானே, மணி மணி காய்ச்சே பாத்திரால தான் சொன்னான், பொய்யும் இல்லை இல்லைன்னு சொல்ல இல்லையே.
அவ்வளவுக்கு துணிஞ்சு துணிஞ்சு செய்யப்பட்ட ஆக்கள் இருக்குது எங்களுக்கு எங்களுக்கு.
ஓ
நீங்கள் எல்லாம் இப்ப வந்து நின்று அந்த சும்மா அந்த ஈஸியா இருந்து கொண்டு சும்மா பாய் டயலாக் டயலாக் போல விட்டு கொண்டிருக்க தேவையில்லை எங்களுக்கு.
இந்த ஆள் இல்ல இது சாவகச்சேரி பிரச்சனைக்கு முதலான
இல்ல, நான் இப்பவும் மணி சொல்றது எல்லாம் முதல்ல இருந்து இப்ப மட்டும் சொல்லிக்கொண்டு இருக்கேன்.
விளங்குதா? உயிரையே கொடுத்த கொடுத்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்க இருக்க நீங்கள் அது கூட நினைச்சு பாருங்க.
சரி சரி சரி
நீங்க இவர் வந்து இப்ப நின்று கொண்டு டயலாக் போல விடுறதால நீங்க அவருக்கு பின்னால போய் வால் பிடிக்க
எல்லாம் பார்க்கணும்.
இல்ல சாவச்சேரி பிறகு வந்த பிரச்சனை இப்பதான் டாக்டருக்கு
தேவையில்லை.
இப்ப என்ன நீங்க சொல்ல வாருங்க தம்பி, நீ என்ன சொல்ல வாருங்க?
தெரியும். அதுக்கு முதல்ல கூட பிரச்சனை நடந்திருக்கு யாழ்ப்பாணம் எல்லாம் கூட.
இப்ப இவரு ஜெயிலுக்கு போகணும், உள்ளுக்கு போயிருக்கணும், அவர் பார்லிமெண்ட்ல மெம்பர்ஷிப்பை இழந்து ரோட்ல நிக்கணும்,
ஐயா, இவர் உள்ளுக்கு போக
எஸ்பி எஸ்பி
சீனியர்
தேவையில்லை. இவர் வாயையும் செயல்பாட்டையும் அடக்கினா காணும் ஒரு ஒரு கேஸும் பெறாது இவருக்கு.
இவருக்கு இவர இவருக்கு மெயின் எய்ம் எஸ்பி இவருக்கு மெயின் எய்ம் வந்து அர்ஜுனாவை ஜெயிலுக்கு அனுப்பணும்ன்ற ஒரு நோக்கத்தோட வந்திருக்கிறாரு.
அவ்வளவுதான்.
இப்ப கடைசி எங்கட தலையில போட்டுட்டு போப் போறாரு. இவரை மெல்ல அனுப்பி விடுங்க.
ஆஹ் அது அதான் அதான் அதான்
இல்ல இல்ல, அ- அதான் நடக்க போகுது.
என்ன வந்த
நீங்க
அதுக்கு
நேரம் இருந்து அதைத்தான்
நிறைய
அதுக்கு தான்
கேக்குறாரு.
அப்படித்தானே அவரை குற்றப்பாடு அர்ஜுனா
அதையே
இல்ல, இப்ப அடுத்த தளத்துல மற்ற தளத்துல சொல்ல போறார்.
அப்படித்தான். அவர் நடுவே குற்றப்படுத்திக் கொண்டே இருக்கிறீங்க. அவரை
அவர்
இந்த மாதிரி எல்லாரும் ஜெயிலுக்கு
பிடிச்சாரு.
அவர் விடுற புல வந்து அவர்ட்ட வாயும் அவர்ட்ட செயல்பாடும் தான் அவர்ட்ட
விடுதலை
விடுங்க.
புல கேசுவல் வேண்டதுக்கு காரணம் வந்து அவர்ட்ட வாயும் அவர்ட்ட
யாரு எப்படி
இந்த இந்த இருபது
செயல்பாடும். அது உங்களுக்குள்ள வந்து எங்களுக்கு மேல அந்த இதை போட்டுட்டு போவாங்க. நீங்க.
அர்ச்சுனா என்ன சொன்னாலும் பார்லிமெண்ட் சொல்லி போட்டாங்க. டிக்டாக் மூலம் வந்த ஒரு பாராளுமன்றம், அதுக்கு எங்களுக்கு கிடைச்ச வெற்றி
ஆஹ் அப்ப அவர் அவருக்கு இருக்க வேண்டியான அப்புறம் ஏன் அவர் குற்றப்படுத்துறீங்களா? அவரை கூறப்படுத்துறீங்கல்ல.
குற்றம் குற்றம் தான். அதுக்கு நாங்க சரி
பொய்
அவர் அப்படி
பண்ண உங்கள் மூலம் தான் பண்றது.
சொன்னா பொய் சொன்னா குற்றம் தானே சொல்லணும். அவர் தொடர்ந்து பொய்களை சொல்லி கொண்டிருக்கிறார்.
சரி, வழக்குகள் வந்து மக்களுக்கான வழக்குகள் இல்லையா?
அவர் அப்படி சொல்லல இல்லைன்னு சொல்லல.
தங்க வாயால தாங்க எடுத்து போட்ட வழக்கு.
அவர் எல்லாத்தையும் கட்டுவனா இருக்கிறார்.
அவர் பொய் சொல்லி கொண்டிருக்கிறாரு. அவர் நல்ல சிவாஜியை விட நல்ல நடி நடிகன்ன்றது மட்டும் தெரியும்.
இல்ல அப்படி சொல்லல, அப்படி சொல்லல, அப்படி சொல்லல. அவர் அவர் அவங்க சொன்னாலும் கேட்டுக்கொண்டிருக்காரு. அவர் ஒன்றும் சொல்லல, இல்லைன்னு சொல்லல. அவர் சொன்னார் இப்ப டிக்டாக்ல வந்து நான் சொல்லி
சரி
அவர் ஒரு திறன்பட
இல்லைன்னு சொன்னவர்.
சரி அண்ணா, அண்ணா
இல்லையே
ஒரு ஒரு திறன்பட்ட நடிகர் அவர்.
அடுத்த தளம் எத்தனை மணிக்கு திறக்கும் உங்களை? அண்ணா அண்ணா உங்களை அடுத்த தளம்
அது அர்ஜுனா டாக்டர் வந்து திறன்பட ஒரு நடிகர், நல்லா நடிக்கிறார். அழுகிற நேரம் அழுது எப்படி மக்களின் மைண்ட மாத்தணுமோ அதுக்கேற்ற மாதிரி.
தம்பி, நீ இப்படி கேட்கப்படாது. நடிகருக்கு சொல்றதுக்கு அறுபது பேரும் இல்லை, எழுபது பேரும் இல்லை. அவர் நடிக்கிற மாதிரி அவர் அப்படி இல்லை. அவர் ஓப்பன் ஹார்ட், நேரா ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்.
ஓஹோ, இது நீங்கள் ஓப்பன் நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள்.
ஓப்பன் கார்டு அப்ப அப்ப கணக்குல இல்ல, கணக்கிலே ஓப்பன் கார்டா வேற இல்லை, நடிப்பில மட்டும் தான் ஓப்பன் கார்டு.
ஓப்பன் ஆள் ஒரு இல்ல, அவர் ஓப்பனான
கணக்கிலே
அவருக்கு தெரியும், நீங்க தான்
ஆளுண்டா
ஓப்பன் கார்டா வேற இல்லை.
வளர்த்து விட்டது எல்லாம் அர்ஜுனாக்கு தெரியும். நீங்க தான் வளர்த்து விட்டது எல்லாம் அவருக்கு தெரியும்.
அடே
இல்ல
அவர் இல்லைன்னு சொல்லல.
டாசா, நான் பட்டுக்கோட்டை இதுலயே நான் தாண்டா படிச்சேன் டாசா.
நீங்க சொல்லிக்கொண்டே இருக்கிறீங்க, அவர் இல்லைன்னு சொல்லல.
டாசா இது நான் இந்த ரோட்டுடா ராசா. டாசா நான் இஞ்சாண்டா இருந்தேன் டாசா, எனக்கு தெரியும்டா டாசா. என்ன டாசா இந்த டாசா மாதிரி எத்தனை டாசாவை பாத்துறாங்க. சும்மா போங்கய்யா.
இல்ல, அவர் வந்து ஓப்பன் ஓப்பன் ஆளுண்டு அவர் வந்து ஓப்பனா தன்னை தனக்கு பக்கத்துல ஒரு டிரைவரை வச்சிருக்க பயப்பட்டு கொண்டிருக்கிறார்.
எல்லாத்துக்கும் டாசா.
அதை மட்டும் புரிஞ்சு கொள்ளுங்க. ஏன்னு கேட்டா அவர் அவற்றை அவர்
எல்லாத்துக்கும் ஒரு ரீசன் இருக்கு.
இல்ல இல்ல, இப்ப கணக்கு வழக்குகள் ஊழல்கள் எல்லாம் வெளியே வந்துடுறதுக்காக தான் அவர் பக்கத்துல ஒரு வச்சிருக்கேன் நம்ப இல்லை, விளங்குதா?
நீங்க சொல்றதெல்லாம் விளங்குது. அதுக்கு வைக்காம இருக்கிறது ஒரு காரணம் இருக்கு.
தனக்கு வர கணக்கு வழக்குகள் எல்லாம் ரிலீஸ் ஆயிரும்.
அது சரியா,
அதெல்லாம் வச்சிருக்கேன் ஒரு நம்பிக்கை எல்லாம் இருக்கு.
அதான் அவர் அவர் அதுக்கு முழுக்க
அல்லாட்டி ஒன்பது பேரை அல்லாட்டி ஒன்பது
இந்த பொடி எல்லாம்
ஒரு தரையும்
பேரையும் கூட்டி வச்சு செயல்படுத்தி
காசு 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 இன்றைக்கு
அணைக்கிறதுக்கு இல்லை.
இருக்காரு பப்ளிக்கா கணக்குகளை போட்டு காட்டிருக்காரு.
வரும் நாளைக்கு போகும்.
ஏன்
காசை பத்தி
அவருக்கு அந்த
ஒன்பது பேரையும் வச்சிருக்கல பக்கத்துல?
காக்காதீங்க. மனுஷன் தான் முக்கியம்.
தங்கத்தை
காசு இன்றைக்கு வரும் நாளைக்கு போகும். மனுஷன் தான் முக்கியம்.
அவருக்கு அந்த தங்கத்தை மட்டும்தான் அணைக்க தெரியுது.
காசை விட
தங்கத்தை தங்கத்தை மட்டும்தான் அணைக்கிறதுக்கு அவர் உறுதியா இருக்கிறார்.
அது பெரிய இஷ்யூ இல்லையே.